Covai நியூ சித்தா பகுதியில் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் பணியாற்ற இருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. தமிழக சட்டமன்ற தேர்தலின் வாக்கு எண்ணிக்கையானது மே இரண்டாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் பணியாற்ற இருக்கும் அரசு ஊழியர்கள் மையத்திற்குள் மையத்திற்குள் இருக்கக்கூடிய கட்சி முகவர்கள், காவலர்கள் மற்றும் இதர பணி பத்திரிகையாளர்கள் என அனைவரும் கட்டாயம் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு முன்பு கொரோனா பரிசோதனை மேற்கொண்டிருக்க வேண்டும் அல்லது முதல்கட்ட தடுப்பூசி செலுத்திக் கொண்டிருக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வாக்கு எண்ணிக்கை மையத்திற்குள் பணியாற்றிருக்கக்கூடிய அரசு பணியாளர்கள், கட்சி முகவர்கள் அனைவருக்கும் கொரோனா பரிசோதனை செய்யப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கோவையில் வாக்கு எண்ணிக்கை மையத்துக்கு செல்லக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு கோவை நியூ சித்தாபுதூர் பகுதியில் உள்ள அரசு மாநகராட்சி பள்ளி வளாகத்தில் கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கோவையில் உள்ள பத்து தொகுதிகளில் பதிவு செய்யப்பட்ட வாக்கு இயந்திரங்கள் கோவை தடாகம் சாலையில் உள்ள ஜிசிடி கல்லூரியில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை என்ன உள்ள நிலையில் அங்கு சென்ற செய்திகளை சேகரிக்க செல்லும் அனைத்து செய்தியாளர்கள் அனைவருக்கும் கொரோனா பரிசோதனை செய்ததற்கான சான்றிதழ் காட்டினால் மட்டுமே கல்லூரி வளாகத்திற்குள் தேர்தல் ஆணையம் அவர்களை செல்ல அனுமதிக்கும் என்று அறிவுறுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து சித்தாபுதூர் மாநகராட்சி பள்ளியில் இன்று அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் ஆர் டி பி சி ஆர் என்றழைக்கப்படும் சளி மாதிரி பரிசோதனை சேகரிக்கப்பட்டு வருகின்றது. சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் கலந்து கொண்டு சளி மாத்திரை மற்றும் பரிசோதனை செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.